Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி ஆரி கிளாஸோடைய நெக்ஸ்ட் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிக்ஸாக் ஸ்டிச் தான் பார்க்க போகிறோம். ஜிக்ஸாக் ஸ்டிச்சில் வந்து ரெண்டு மெத்தட் இருக்குது. இது வந்து நம்ம வந்து பார்டர் டிசைன்ஸ்க்குமே யூஸ் பண்ணுவோம். நெக்கு பார்டர், ஹேண்ட் பார்டர் இதுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். இதுக்கு ஃபஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மெத்தட் 1க்கு வந்து ரெண்டு லைன் வந்து நான் ட்ரா பண்ணிக்க போகிறேன். இது வந்து மெத்தட் 1. ஸோ இது வந்து பெருசு பெருசாக போடுறது. இது மோஸ்ட்லி வந்து நம்ம சுடிதார் எம்ப்ராய்ட்ரி அந்த மாதிரி இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிடுவோம். மோஸ்ட்லி வந்து ஆரி ப்ளவுசஸில் வந்து இது யூஸ் பண்ண மாட்டோம். எம்ப்ராய்ட்ரி சுடிதார்ஸ் அந்த மாதிரி இதுக்கு வந்து இந்த ஸ்டிச் வந்து யூஸ் பண்ணிக்குவோம். இப்போ இது போடுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு லைனில் வந்து கீழே இருக்க லைன்லேருந்து நம்ம த்ரெட்டை உள்ளே குத்தி எடுக்க போகிறோம். நார்மலாக நம்ம செயின் ஸ்டிச்சுக்கு கொடுத்து எடுப்போம் இல்லையா, அதே ப்ராசஸில் தான் வந்து நம்ம த்ரெட்டை கொடுத்து எடுக்க போகிறோம். இப்போது மேலே இருக்க லைனில் வந்து ஸ்ட்ரைட்டாக குத்தக்கூடாது, கொஞ்சம் கிராஸாக வந்து நம்ம உள்ளே குத்தி நம்மளோட த்ரெட்டை வந்து வெளியே எடுத்துக்கணும். இப்போது அதே மாதிரி வந்து பெருசாக போடாமல் அந்த ஸ்டிச்சுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு குட்டி ஸ்டிச், குட்டியாக ஸ்டிச் போடுறதுக்கு வந்து லாக் ஸ்டிச் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு குட்டி ஸ்டிச் வந்து நம்ம போட்டுக்க போகிறோம். Then next பார்த்தீங்க அப்படின்னா மேலே கொண்டு போகாமல் கீழே நம்ம ட்ரையாங்கிள் ஷேப் வர மாதிரி தான் வந்து இந்த ஸ்டிச் இருக்கும். ஸோ கீழே குத்தி எடுத்துக்கிற போகிறோம். நெக்ஸ்ட் கீழே ஒரு குட்டி லாக் ஸ்டிச், மறுபடியும் சேம் மேலே கிராஸாக குத்தணும். ஸோ இதுதான் வந்துட்டு ஜிக்ஸாக் ஸ்டிச்சில் வந்து டைப் 1. இது வந்து பெருசு பெருசாக வர்றது. டைப் 2 வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப குட்டி குட்டியாக வரும். ஸோ அதையுமே வந்து நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இதுதான் வந்து ஜிக்ஸாக் ஸ்டிச்சில் வந்து டைப் 1. நீங்கள் வந்து வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா போன வீடியோ வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் கேட்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்குமே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்கலாம். சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்றவங்களுமே வந்துட்டு ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயுமே வந்து நான் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த இதுக்கும் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கேட்டுக்கலாம். Then next பார்த்தீங்க அப்படின்னா டைப் 2 ஸ்டிச் தான் பார்க்க போகிறோம். சேம் ஜிக்ஸாக் ஸ்டிச்சில்.
இப்போ டைப் 1லையும் டைப் 2க்கும் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். டைப் 1ல வந்து நம்ம டபுள் லைன் கொடுத்து நம்ம ஸ்டிச் போட்டோம். ஸோ டைப் 2ல பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் லைனில் தான் அதே ஜிக்ஸாக் ஸ்டிச்சை நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஜிக்ஸாக் ஷேப்பில் வந்து நம்ம கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து நார்மலாக நம்ம செயின் ஸ்டிச் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி அந்த லைன் ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம செயின் ஸ்டிச் வந்து கொடுத்துக்கணும். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் ஸ்டிச் வந்து ஒரு மீடியம் சைஸ்க்கு வந்து நம்ம அந்த லைன் ஃபுல்லாகவே வந்து நம்ம ஸ்டிச் கொடுத்துடணும். இந்த ஸ்டிச்சுக்கு மேலே தான் வந்து நம்ம அந்த ஜிக்ஸாக் ஸ்டிச் வந்து போட போகிறோம். அது எப்படி அப்படின்றதையுமே நான் இப்போ சொல்கிறேன். இந்த ஜிக்ஸாக் ஸ்டிச்சில் வந்து நம்ம லாக் ஸ்டிச் எதுவுமே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. வெறும் கிராஸ் ஸ்டிச்சஸ் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். ஆரி மெட்டீரியல்ஸ் எதுவும் வேணும் அப்படின்னாலும் எனக்கு டிஎம் பண்ணி நீங்கள் மெட்டீரியல்ஸ் டீட்டெயில்ஸுமே கேட்டுக்கலாம். எது பெஸ்ட்டு பிராண்ட் அப்படின்றதையுமே உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணியே நான் சொல்லுவேன் கிளாஸஸில். இப்போ வந்து ஜிக்ஸாக் ஸ்டிச்சுக்கு கீழேருந்து மேலே எடுத்துக்கணும். த்ரெட்டை எடுத்து இந்த ஸ்டிச்சுக்கு மேலேயே கிராஸாக நம்ம ஃபஸ்ட்டு டைப் 1க்கு எப்படி நம்ம கிராஸாக கொண்டு போனோமோ அதே மாதிரி தான் நம்ம கொண்டு போக போகிறோம். இதுக்கு வந்து நம்ம குட்டி லாக் ஸ்டிச் கொடுக்க போகிறதில்ல, டேரெக்டாக வந்து நம்ம கீழே கொண்டு வந்து குத்தி ஸ்டிச்சை எடுத்துக்க போகிறோம். தென் மறுபடியும் கீழே இருந்து மேலே கொடுத்து நம்ம ஸ்டிச் எடுத்துக்கணும். மேலே குத்தி எடுத்துக்க போகிறோம். தென் கீழே எடுக்கணும். ஸோ இதே மாதிரி அப் அண்ட் டவுனில் வந்து கொண்டு போயிட்டு கொண்டு வரணும். நம்ம டைப் 1ல் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். டைப் 1ல் நம்ம குட்டியாக லாக் ஸ்டிச் போடுவோம். இதில் லாக் ஸ்டிச் வந்து நம்ம போட தேவையில்ல குட்டி ஸ்டிச்சுக்கு. ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பிரைட் லுக்கு கொடுக்கும். இதில் வந்து டபுள் கலர் கிளாத் கலர் த்ரெட்டையுமே நம்ம யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு லைன் செயின் ஸ்டிச் போடுறோம் இல்லையா, அந்த லைனுக்கு வந்து நம்ம ஒரு கலர் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா மேலே வர ஜிக்ஸாக்குக்கு ஒரு லைன், ஜிக்ஸாக் லைனுக்கு வந்து ஒரு கலராக நம்ம கொடுத்து ஸ்டிச்சை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அந்த ஒரு லுக்குமே நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். அது வந்து நம்மளுடைய இஷ்டம் தான். நம்ம டபுள் கலராக யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சிங்கிள் கலராக யூஸ் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு ஜிக்ஸாக் மெத்தட். திருப்பி திருப்பி சொல்லிட்டேன். நான் வந்து இந்த கிளாஸஸை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி உள்ள கிளாஸஸ் எல்லாமே உங்களுக்கு நான் ப்ளேலிஸ்ட்டில் வந்து தனி ஒரு ஃபோல்டராக நான் கொடுத்துருக்கேன். ஸோ ப்ளேலிஸ்ட்டுக்கு போனீங்க அப்படின்னாலே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஆர்டர் வைஸ் வந்து கிளாஸஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொரு கிளாஸாக நீங்கள் வந்து வீடியோஸில் தேடி எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ப்ளேலிஸ்ட்குள்ளே போனாலே வந்து கிளாஸ் 1லேருந்து அப்படியே கண்டினியூஸாக வந்து உங்களுக்கு கிளாஸஸ் வந்துக்கிட்டே இருக்கும். Thank.